அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர கைஃப ضرب الله مثلا கலிமத்தன் தைய்யிபத்தின் கஷஜரத்தின் தைய்யிபத்தின் அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபர்உஹா ஃபிஸ் ஸமா. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். قال نبينا صلى الله عليه وسلم: من قال لا إله إلا الله دخل الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய அருளாளன் அவனுடைய அருளுக்குரியவர்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. வாழும் காலமெல்லாம் நாவிலும் உள்ளத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு வாழக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. நம்முடைய இறுதி நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபையும் அல்லாஹு தந்தருள்வானாக. ஆஃபியத்தை, சலாமத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் நிரப்பமாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள், அதனுடைய பயம் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, மனிதன் என்றால் யார், மனிதன் என்பவன் யார் என்று மதரசாக்களிலே ஓதும்போது மனிதனுக்கு விளக்கம் சொல்வார்கள். ஹயவானுன் நாத்திகுன். மாணவர்கள்லாம் நினைக்கிறாங்க மதரசால தான் பாடம் நடத்துகிறாங்க, இப்போ அஜரத்தும் பாடம் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு அப்படி. ஹயவானும் நாத்திகுன், பேசக்கூடிய உயிரினம் என்பதாக விளக்கம் சொல்லப்படும். படைப்பினங்களிலேயே பேசுவதற்கு, பேசி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் மனித இனத்திற்கு தந்திருக்கிறார். எல்லா உயிரினங்களுக்கும் மொழி இருக்கிறது, விலங்குகள் அத்துணையும் பேசுகிறது. ஆனால் பேசினால் விளங்குகின்றபடியான ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் மனிதனுக்கு தந்திருக்கிறார். சில பேச்சுக்கள், சில வார்த்தைகள் அது மந்திர சொற்களாக இருக்கிறது. சில வார்த்தைகள் அப்படியே வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக இருக்கிறது. சிலரினுடைய பேச்சு இனிமையானதாக அப்படியே மயக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக மனிதனுக்கான ஆக சிறப்புகளில் ஒன்றாக இந்த வார்த்தை, இந்த பேச்சு இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, மனிதன் உண்மையிலேயே இந்த பேச்சின் மூலமாக, இந்த நாவை அல்லாஹ் கொடுத்திருப்பதன் மூலமாக அற்புதமான ஆற்றலுக்கு சொந்தக்காரனாக இருந்து கொண்டிருக்கிறார். சவுதி அரேபியாவிலே RMK என்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய ஒரு பங்குதாரர் ஷெய்க் யாசின் என்பவர். அவர் யாரிடத்திலாவது பேசினால் அவ்வளவு அற்புதமாக இனிமையாக பேசுவார். பேசுகிற பேச்சின் காரணமாக அவருடன் பேசிக்கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய கையையே எடுத்து அவரிடத்திலே கொடுத்து விட்டு வந்து விடுவார்களாம் என்று இஸ்லாமிய ஒரு பல்கலைக்கழக இதழிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. இப்போ அந்த அளவிற்கு இனிமையாக பேசக்கூடியவர், பேச்சின் மூலம் எதிர்த்தரப்பை தங்கள் வசம் ஈர்க்கக்கூடியவர். இப்படிப்பட்ட அற்புதமான பேச்சுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவருக்கு கொஞ்சம் பல்லு போட்டு பேச தெரிந்தவர் என்று சொல்வார்கள். எங்க எப்படி பேசணுமோ அங்கு அப்படி பேசி கறப்பதை கறந்து விடுவார். அவருடைய வசியமும் வசீகரமும் எங்களுக்கு இல்லை என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஆக பேச்சு என்பது, அந்த பேச்சிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த வார்த்தை என்பது ரொம்ப முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, வரலாற்றிலே ஆதிக்கம் செலுத்துகின்ற அத்துணை நபர்களிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய விஷயம் இந்த பேச்சு, இந்த லிசான், இந்த நாத்திக். அலெக்சாண்டர் மிகப்பெரிய ஒரு மன்னராக, ஒரு ஆளுமையாக வரலாறு அவரை வர்ணிக்கிறது. ஒரு முறை அவர் ஒரு இந்திய பகுதியிலே நுழைவதற்காக போரினுடைய ஆயத்தங்களோடு போர் செய்து கொண்டிருக்கிறார். படை வீரர்களுக்கு களைப்பு ஏற்பட்டு விடுகிறது. படை வீரர்கள் எல்லாம் களைப்படைந்து அலெக்சாண்டருக்கு எதிராகவே அவர்கள் புரட்சி செய்ய ஆரம்பிக்கிறார்கள். சூழ்நிலையை பார்த்த அலெக்சாண்டர் அவர்களிடத்திலே பேசுகிறார். அவருடைய அந்த கன்னி பேச்சு அந்த சோர்வடைந்து களைத்து போயிருந்த அந்த படை வீரர்களை உற்சாகப்படுத்தி இவருக்காக மேலும் அதிகமாக போரிட வைத்தது என்பதாக வரலாறு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம்.
அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட அற்புதமாக சொல்லி காட்டுவார்கள். இன்னமல் அஅமாலு பின்னியாத். ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு வாசகம்தான், ஆனால் அதில் பல லட்சம் கருத்துக்கள் பொதிந்து கிடக்கிறது. இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களை போன்றுதான் வாழ்வு. என்ன உள்ளத்தில் நினைக்கின்றோமோ அதன்படிதான் அவர் வாழ்வார், அதுதான் அவரிடத்திலே வெளிப்படும், புதுசா ஒன்றும் வெளிப்பட்டு விடாது என்ற ஒரு அற்புதமான வாழ்க்கையின் தத்துவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னொரு முறை இப்படி கூறுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த. நான் அதிகம் புழங்கும் ஒரு ஹதீதும் கூட, நபியினுடைய மொழிகளிலே அதிகமாக நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, எங்கிருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொள். ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலும் இந்த வார்த்தை ஆழப்பதிந்து விடுமானால், அவருடைய உள்ளத்தில் நங்கூரமிட்டு விடுமானால் பாவியாக அவர் வாழ மாட்டார், பாவம் செய்ய துணிய மாட்டார். எந்த பாவத்தை செய்ய துணிந்தாலும் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் என்கின்ற அந்த அச்சம், இறை உணர்வு, இறை காதல் அவரை அப்படியே தடுத்துவிடும். ஒரு அற்புதமான வார்த்தையை இலகுவாக சொல்லி காட்டினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஃமின் ஒரே பொந்தில் மீண்டும் மீண்டும் தீண்டப்பட மாட்டான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தவறு செய்தால் அதே தவற மீண்டும் முஃமின் செய்ய மாட்டான். ஒரு முஃமினை, ஒரு முஸ்லிமை எப்படி பக்குவப்படுத்துகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, வள்ளுவனும் குறிப்பிடுவான், நிற்க அதற்கு தக. ஒரு அற்புதமான வார்த்தை, நிற்க அதற்கு தக. பைபிளிலே இப்படி ஒரு வாசகம், ஒரு கன்னத்தில் அடிச்சா இன்னொரு கன்னத்தை திருப்பி கொடு என்று. இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுடைய வார்த்தைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய வீரியத்தை அனுபவிக்கிறார்கள், அதனுடைய வீரியத்தை உணர்ந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, எனவே வார்த்தை, சில சொற்கள் அது அற்புதமானது, அதி அற்புதமானது. வாழ்க்கையை பண்படுத்தக்கூடியது, வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியது, வாழ்க்கையில் உன்னத இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடியது, எல்லாவற்றிற்குமான அருமருந்து. குஃபுருக்கும் இறை நிராகரிப்புக்கும் ஈமானுக்கும் மத்தியில் வித்தியாசம் படுத்துகின்ற ஒரு அற்புதமான வார்த்தை விலங்கு என்று சொல்லலாம், பாதுகாப்பு கேடயம் என்று சொல்லலாம். முஸ்லிமுக்கும் இன்னவர மனிதர்களுக்கும் மத்தியில் பிரித்து காட்டக்கூடிய, பாவத்தை விட்டும் தவிர்க்க வைக்கக்கூடிய ஒரு அதி மருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமா. அற்புதமான வார்த்தை, வலுவான வார்த்தை.
அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த வார்த்தை இருக்கிறதே, இதை பயன்படுத்துகின்ற விதத்திலே அந்த மனிதர் உயர்வு பெறுகிறார். பயன்படுத்துகின்ற அந்த போங்கிலே அவருக்கான வெற்றியின் இடம் இருக்கிறது, உயர்வின் மேன்மை இருக்கிறது, உன்னத இடத்திற்கு அவரை அது அழைத்து செல்லும். ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமினுடைய வாழ்வின் எல்லா தருணங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாதான். தூங்கும் போதும், எழும் போதும், அமரும் போதும், படுக்கும் போதும், இப்படி எத்துணை தருணங்கள், வியாபாரம் செய்யும் போதும், பிற மனிதரிடத்திலே பேசும் போதும் லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா என்று மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் முஸ்லிமினுடைய வரையறை. மொழிவது மட்டுமல்ல, லா இலாஹ இல்லல்லா, வணங்குவதற்கும் தேவையை நிறைவேற்றுவதற்கும் தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவனுடைய உள்ளத்திலே அது ஆழப்பதிய வைக்கும். அவன் மனிதர்களில் புனிதனாகி விடுவான். மனிதர்களின் உன்னத இடத்திற்கு அவனை அது அழைத்து சென்றுவிடும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மரணத்தின் நேரத்திலே, சக்கராத்தினுடைய நேரத்திலே, நெருக்கடியின் போது ஒரு அற்புதமான தீர்வு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். மனிதன் வாழுகின்ற காலகட்டங்களிலே ஏற்படுகின்ற நெருக்கடிகள் ஏராளம். அந்த எல்லா நெருக்கடியிலும் ஒரு முக்கியமான நெருக்கடி இருக்கிறது என்று சொன்னால் அது சக்கராத், மனிதனினுடைய இறுதி சூழ்நிலை. அந்த நேரத்திலே அவனுடைய நாவு மொழிய வேண்டும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று. லா இலாஹ முன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். யார் லா இலாஹ இல்லல்லாஹு சொல்லுவாரோ அவர் சுவனம் புகுவார் என்றார்கள் ஆருயிர் நபி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்குரியவர்களே, எனவே இந்த சொல் நம்மிடத்திலே இந்த சொல்லை கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் நபிமார்கள் வந்தார்கள். குறிப்பாக ஆருயிர் நபி, இறுதி நபி முஹம்மது முத்து முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்தார்கள். நம்மிடத்திலே இந்த வார்த்தையை எடுத்துச் சொல்வதற்கு, இந்த வார்த்தையினுடைய மகிமையை உணர்த்துவதற்கு, இந்த வார்த்தையினுடைய தாக்கத்தை நாம் எடுத்துக்கொள்வதற்கு. அன்பிற்குரியவர்களே, ஒரு அற்புதமான வார்த்தை. உண்மையிலேயே நம் வாழ்க்கையினுடைய வெற்றி, நம் வாழ்க்கையினுடைய சுபிட்சம், நம் வாழ்க்கையினுடைய ரகசியம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவில் தான் பொதிந்து கிடக்கிறது, புதிந்து கிடக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டுமல்ல, இதை சஹாபாக்களும் உணர்ந்திருந்தார்கள். அதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். சமீபத்தில் வயநாடினுடைய அந்த பேரழிவு நாம் அறிந்த விஷயம். முண்டக்கை பகுதியிலே அதிகம் வாழ்ந்தவர்கள் 70% வாழ்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள். அதிகம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் நமது சகோதரர்கள். அந்த அத்துணை நபர்களில் பெரும்பான்மையான மக்களுடைய கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்திருக்கிறது என்பதை கேட்கும் போது நெஞ்சம் பூரிக்கிறது, உடலெல்லாம் சிலிர்க்கிறது. யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? பேரழிவிலே அழிந்து விட்டார்கள் என்று கவலைப்படுகின்ற அந்த நேரத்திலே கள நிலவரம் இப்படி நமக்கு உணர்த்துகிறது. முண்டக்கையை சார்ந்த அப்துல் சலாம் என்கின்ற நபர் சொல்கிறார், என்னுடைய வீடு கதவை பூட்டி இருந்தது, திறந்தேன், தண்ணீர் ஓடுகிறது, கதவை திறப்பதற்கு முடியல. கொஞ்ச நேரம் ஆச்சு, கதவை திறந்து கொண்டு என் பிள்ளைகளை அழைத்து கொண்டு என் மனைவியையும் அழைத்து கொண்டு எப்படியோ தண்ணீரை கடந்து ஒரு உயரமான இடத்தில் போய் நின்று விட்டேன். அப்பொழுது நான் லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்லிக் கொடுத்தேன். அங்கு ஒரு மேட்டிற்கு நாங்கள் இன்னொருவர் சொல்கிறார், நான் கடந்து சென்று ஒரு மேட்டின் மேல் ஏறி நின்று கொண்டேன். விடியற்காலை 3 மணியிலிருந்து மதியானம் மறுநாள் மதியம் 3 மணி வரை அந்த இடத்திலேயே இருந்தோம். மழை பெய்து கொண்டே இருந்தது. எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் நின்றிருந்த பகுதி தண்ணீர் அரித்து கீழே விழுவதற்கான சூழ்நிலை. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் என்று அனைவருமே சொல்லிக் கொண்டோம் என்று சொல்லி காட்டுகிறார். அவர்களுடைய இறுதி நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நசீபை தந்திருக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹுவோடு அவர்கள் மரணித்திருக்கிறார்கள் என்கின்ற போது உண்மையிலேயே இது அற்புதம். அவர்களுடைய மரணம் சாதாரணதல்ல, அது ஷஹீதினுடைய மர்த்தபா இருந்த போதிலும் கலிமா சொல்கின்ற வாய்ப்பு அத்துணை மக்களுக்கும் கிடைத்திருக்கிறது என்ற அந்த தகவல் உண்மையிலேயே நம்முடைய காதுகளை தேனாக இருக்கிறது, நெஞ்சங்களிலே மகிழ்வை தருகிறது. நெஞ்சம் பதறிப்போய் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த வார்த்தையை கேட்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு முஃமினுடைய முஸ்லிமினுடைய நாவிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் வர வேண்டும். யாருக்கு ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ்? எடுத்த உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் நாவிலே வந்து விடுமா? வாழ்க்கையை அப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். மனிதனுடைய இயல்பு லா இலாஹ இல்லல்லாஹுவிற்கு தகுந்த மாதிரி இருக்க வேண்டும். எங்களுடைய உஸ்தாத் மர்ஹூம் சுலைமான் பாக்கவி ஹசரத் பெருந்தகை அவர்கள், தாருல் உலூம் யூசுஃபியாவினுடைய பாணி அவர்கள் அடிக்கடி நாங்கள் குர்ஆன் மனனம் இஃப்து ஓதிக்கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்திலே இப்படி சொல்வார்கள், ஒரு கிளி கதையை சொல்லி காட்டுவார்கள். நான் முன்பு கூட இதை சொல்லி இருக்கலாம். ஒரு மனிதன் ஒரு கிளியை வளர்க்கிறான். கிளிக்கு லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்லிக் கொடுத்தான். அதுவும் அழகாக கிளிதான் பேசுமே, சொல்றதை கேட்டு கேட்டு என்ன செய்யும், கிளி பேசும். நம்ம உறவினர் ஒருத்தர் கிளி வச்சிருந்தாரு. அந்த கிளியிட்ட சொல்ல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையின் பெயரை சொன்னால் அது உடனே அது அந்த பெயர் அப்படியே சொல்லுது. நேரடியாக கண்டோம். இப்பொழுதும் அவர் வைத்திருக்கிறார். ஆக இப்படி கிளி சொன்னதை சொல்லும்.
இப்ப அந்த கிளிக்கு லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்லிக் கொடுத்தார் அவர். அது சொல்லிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அது இறந்து விட்டது. அந்த மனிதர் தேம்பி தேம்பி அழுகிறார். அந்த மனிதர் தேம்பி தேம்பி அழுகிறார். கிளியை வளர்த்தவர் அழுகிறார். அவரிடத்திலே கேட்கப்பட்டது, கிளிதானே செத்து போச்சு, போனா போனதுதான், மனுஷன் இருந்தா இறப்பு இருக்குது, எல்லா உயிரினங்களுக்கும் இறப்பு இருக்குது, கிளியும் இறந்து போச்சு, இதுக்கு போய் எதுக்கு நீங்க இப்படி அழுகிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்ன உடனே அந்த கிளியை வளர்த்தவர் சொன்னார், கிளி இறந்து விட்டது என்று நான் அழுகவில்லை, கிளி இறந்து விட்டது என்று நான் அழுகவில்லை, அந்த கிளிக்கு நான் லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்லிக் கொடுத்தேன், அது இறக்கும் தருவாயிலே கீ கீ என்று கத்திக்கொண்டே இறந்து விட்டது. அது லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்லாமல் இருந்து விட்டது. எனவேதான் நான் அழுகிறேன். நானும் இப்படித்தான் உலக வாழ்க்கையில் உழன்று கொண்டிருக்கிறேன். உலகம் கண்டதே கோலம் கொண்டதே காட்சி என்று என்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய இறுதி நேரத்திலே எப்படி லா இலாஹ இல்லல்லாஹு வரும் என்று நினைத்து பார்த்தேன், அழுது கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னாராம். ஒரு மனிதர் நல்ல தொழுகையாளி, சக்கராத்துக்கு போயிட்டாரு. சக்கராத்துல போய் அப்படியே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆலமரமே சாஞ்சு போச்சு, என் பிள்ளையை யார் காப்பாற்றுவார் என்று கேட்கிறார் அவர். அந்த நேரத்திலே அவருடைய சிந்தனை அப்படி இருக்கக்கூடாது. தொழுகையாளிதான், ஐவேளை முதல் சஃபிற்கு வந்து தொழுதிருக்கிறார். இப்படிப்பட்ட மனிதர் ஆலமரம் சாஞ்சு போச்சு, பிள்ளைகள் எப்படி முன்னேறுவார்கள், கடையை யார் பார்த்து கொள்வது, இப்படி சிந்தனை இருக்குமானால் இவருடைய இஸ்லாம் எப்படி இவரிடத்தில் இருந்திருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். அனைத்தும் வேண்டும் தான், உலகத்தில் தான் வாழ்கிறோம். ஆனால் அது அத்துணைக்கும் முன்மாதிரியாக முதன்மையாக லா இலாஹ இல்லல்லாஹு அமைந்துவிட வேண்டும். அந்த நேரத்திலே அவருடைய நாவு, அவருடைய உள்ளம் இப்படி சிந்திக்க வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை முணுமுணுக்க வேண்டும். அல்லாமா இப்னு ஜௌசி, இப்னுல் கையும் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார்கள், ஒரு அழகான பெண்மணி குளியலறை எங்கிருக்கிறது என்று வந்து கேட்டால், குளியலறையை கேட்ட அந்த பெண்மணியினுடைய அழகை பார்த்து நான் என்னுடைய வீட்டிற்கு செல்வதற்கு அவளுக்கு நான் வழிகாட்டினேன். அவள் என்னுடைய வீட்டிற்கு வந்து விட்டாள், அவள் என்னுடைய வீட்டிற்கு வந்து விட்டாள். இப்னு கையும் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு மனிதனுடைய நிலையை பற்றி. இப்போ அந்த மனிதர் வீட்டிற்கு வழிகாட்டினார். இப்போ அந்த பெண்மணி வீட்டிற்கு வருகிறார். குளியலறை எங்கே என்று கேட்கிறார். அவர் அவருடைய அறையை காட்டுகிறார். இப்பொழுது அந்த பெண்மணி சொல்கிறார், நான் உங்களுடைய தேவைக்கு நான் இணங்குகிறேன், எனக்கு இப்பொழுது பசிக்கிறது, என் பசியை நிறைவேற்றுங்கள், எனக்கு உணவு தாருங்கள் என்று கேட்கிறார். இந்த மனிதர் உணவு வாங்குவதற்கு வெளியில் செல்கிறார். இந்த பெண் ஓடிவிடுகிறார். இந்த பெண் ஓடிவிடுகிறாள். பிறகு இவர் வந்து பார்க்கிறார், அந்த பெண்மணியை காணவில்லை. குளியலறையை தேடிய பெண் எங்கே, குளியலறையை தேடிய பெண் எங்கே என்று சொல்லி அவர் பித்து பிடித்தது போல் ஆகிவிட்டார்.
கடைசியில் நிலைமை என்னவென்று சொன்னால், அவருடைய மௌத்தினுடைய நேரத்திலும் குளியலறையை தேடிய பெண் எங்கே, குளியலறையை தேடிய பெண் எங்கே என்ற வார்த்தை தான் அவருடைய நாவில் வந்தது. அவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹு சொல்லிக் கொடுக்கப்பட்டது, ஆனால் அது அவருடைய நாவில் வரவில்லை என்பதாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. குளியலறையை தேடிய பெண் தான் அவருடைய நாவில் வந்ததாக வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படித்தான் நமது வாழ்க்கையும் கழிந்து கொண்டிருக்கிறது. எனவே முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய வாழ்வு இப்படி அமைய வேண்டும். நாவு இப்படி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், நாவு முணுமுணுத்துக் கொண்டே இருக்க வேண்டும், உள்ளம் அதை உணர வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். யாருக்கு இது கிடைக்கும்? அதிகமாக அவனை திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகமாக நிறைய பாவங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது, பாவங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹுவை கொண்டு ஜத்திது ஈமானக்கும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். எப்படி யார் ரசூலல்லாஹ் ஈமானை புதுப்பிப்பது கேட்டார்கள் சஹாபாக்கள். அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹுவை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள்லாம் அழுக்கடைந்து கொண்டே இருக்கிறீர்கள், அழுக்கடைந்து கொண்டே இருக்கிறீர்கள் அப்படி என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது அதன் மூலம் உங்களை கழுவிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆக ஐவேளை ஜமாத்தை பேணுவது நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் இறுதி நேரத்தில் வருவதற்கு காரணமாக அமையும் என்கிறார்கள் பெருமக்கள். அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹுவை மொழிந்து கொண்டே இருப்பது இறுதி நேரத்திலே கலிமா வருவதற்கான வாய்ப்பை தட்டித் தருகிறது என்று சொல்கின்றார்கள் பெருமக்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப நமது வாழ்வு எப்படி கழிந்து கொண்டிருக்கிறது? நல்லோர்களுடன் நாம் சேர்ந்திருப்பது, கூனூ மஅ சாதிகீன், நல்லவர்களுடனே இணைந்திருப்பது. சில மனிதர்கள் அவர்கள் நலவுகளின் திறவுகோல், தீமையின் பூட்டு என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில மனிதர்கள் நலவுகளின் திறவுகோல், அவர்களை பார்த்தாலே நல்லது ஞாபகம் வரும், தொழுகணும்னு சிந்தனை வரும், குர்ஆன் ஓதணுன்ற எண்ணம் வரும், யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாதுன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட மனிதர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். பாவம் செய்யக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பெரியவங்களுக்கு மத்தியில் எப்படி பேசுறது என்று வாயில் போட்டுக்கொள்கிறார்கள் அல்லவா, சாம இருங்க இருக்கிறாரு. இப்ப சிலரை பார்த்தால் தீமை செய்வதற்கான சூழ்நிலை ஏற்படாது, தீமையை பூட்டு போட்டு பூட்டிவிடும். அப்படி நல்லவர்களோடு சேர்ந்திருக்க வேண்டும், அப்படி நல்லவர்களுடனே நமது வாழ்வை இணைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் மரணத்தின் நேரத்திலே, சக்கராத்தினுடைய நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹுவை நமது நாவுக்கு கொண்டு வந்து தரும். எனவே முஃமினுடைய முஸ்லிமுடைய வாழ்வு லா இலாஹ இல்லல்லாஹுவாக அமைய வேண்டும். இறுதி வாழ்க்கை லா இலாஹ இல்லல்லாஹுவாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது மரண நேரத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹு சொல்லக்கூடிய நசீபை, பாக்கியத்தை, பக்குவத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் அந்த திருக்கலிமாவின் முன்மொழியிலேயே முன்னேற்றத்திலேயே வாழக்கூடிய போங்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.